கடலுக்குள் வீடு கட்டி மனிதர்களை குடியேற்றும் திட்டத்தை இங்கிலாந்தை சேர்ந்த நிறுவனம் அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுக்குள் கடலடி வீட்டில் உலகின் முதல் குழந்தை பிறக்கும் என்றும் கூறியிருப்பது உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்துள்ளது.
மக்கள் தொகை பெருக்கம், நகரமயமாதலால் போதிய இடவசதியின்றி வீடுகளின் மேல் வீடு என அடுக்குமாடி குடியிருப்புகள் தோன்றின. ஐந்து மாடி, பத்து மாடி என தொடங்கி இப்போது ஐம்பது மாடிகள், நூறு மாடிகள் என விண்ணை முட்டும் கட்டடங்கள் உலகின் பல நாடுகளில் முளைத்துவிட்டன. ஆனால் பூமியின் மேற்பரப்பில் வாழ்ந்து போரடித்து விட்டது என்று ஏங்கும் மக்களுக்காகவே கடலுக்கடியில் வீடுகளை கட்டமைத்து மனிதர்கள் வசிக்கும் நகரங்களை உருவாக்க இருப்பதாக இங்கிலாந்தைச் சேர்ந்த டீப் நிறுவனம் அறிவித்து உலகை அதிர வைத்துள்ளது. கடல்சார் வாழ்விடங்களை உருவாக்கும் பணியை டீப் நிறுவனம் சில ஆண்டுகளுக்கு முன்பே தொடங்கிவிட்டது. இந்த குடியிருப்புகளில் வசிக்க ஆறு பேரை அனுப்பும் பணியில் ஈடுபட்டுள்ளது. தண்ணீருக்கடியில் அமைக்கப்படும் உலகின் முதல் வீட்டுக்கு வான்கார்டு என்று பெயரிடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு இறுதிக்குள் பணிகளை முடிக்க டீப் நிறுவனம் இலக்கு நிர்ணயித்துள்ளது. உலோக கம்பிகளால் கட்டப்பட்ட த்ரீ டி பிரிண்டிங் கட்டமைப்புகள் கடலின் அதிகப்படியான அழுத்தத்தை தாங்கும் திறன் கொண்டவையாக வடிவமைக்கப்படுகின்றன. வான்கார்டு கடலடி வீடு முன்னூறு சதுர அடி பரப்பளவை மட்டுமே கொண்டிருக்கும். சுமார் முன்னூற்று இருபத்தைந்து அடி ஆழத்தில் சூரிய வெளிச்சம் கிடைக்கும் பகுதியில் இது அமைகிறது. மூன்று பேர் இதில் வசிக்க முடியும். இதேபோல் ஆறு பேர் தங்கும் வகையில் சென்டினல்ஸ் என்று பெயரிடப்பட்ட குடியிருப்புகள் கடலுக்கடியில் அறுநூற்று ஐம்பத்தாறு அடி ஆழத்தில் கட்டப்பட உள்ளன. சென்டினல்ஸ் வழக்கமான வீடுகளைப் போலவே இருக்குமாம். ஆறு படுக்கை அறைகள், ஒரு சமையலறை, ஒரு அறிவியல் ஆய்வகம் மற்றும் ஒரு கழிப்பறை ஆகியவற்றை கொண்டிருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி முப்பத்தைந்தாம் ஆண்டுக்குள் உலகம் முழுவதும் பத்து இடங்களில் கடலடி குடியிருப்புகளை நிறுவி மனிதர்களை தங்க வைப்போம் என்று அறிவித்திருக்கும் டீப் நிறுவனம் இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுக்குள் கடலடி வீட்டில் உலகின் முதல் குழந்தை பிறப்பையும் சாத்தியமாக்குவோம் என்றும் கூறியிருப்பது அதிர்வலைகளை உண்டாக்கியுள்ளது. மனிதர்கள் கடலுக்கடியில் வாழ்வது பற்றிய சோதனை முயற்சிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதுகளிலேயே தொடங்கிவிட்டன. முதல் முயற்சி சுமார் இருபத்தெட்டு நாட்கள் நீடித்தது. இருப்பினும் பல சவால்களை எதிர்கொண்டதால் திட்டம் கைவிடப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் டாக்டர் டீப்சி என்று அழைக்கப்பட்ட ஜோசப் டித்தூரி என்பவர் புளோரிடாவின் கீ லார்கோவில் உள்ள ஜூல்ஸ் அண்டர்சி லாட்ஜில் நூறு நாட்கள் தங்கி கின்னஸ் உலக சாதனை படைத்தார். ஜெர்மனியைச் சேர்ந்த விண்வெளி பொறியாளர் ரூடிகர் கோச் சமீபத்தில் பனாமா கடற்கரையில் நீரில் மூழ்கிய கேப்சூலில் நூற்றி இருபது நாட்கள் வாழ்ந்து டிட்டூரியின் உலக சாதனையை முறியடித்தார். இந்த கேப்சியூல் கடலின் மேற்பரப்பிலிருந்து பதினோரு மீட்டர் ஆழத்தில் முப்பது சதுர மீட்டர் பரப்பளவில் இருந்தது. வேற்று கிரகத்திலோ அல்லது சர்வதேச விண்வெளி நிலையத்திலோ வாழ்வதைப் போல கடலுக்குள் ஒரு வீட்டில் வசிப்பதும் பல சவால்களை கொண்டுள்ளது.
வீட்டிலிருந்து கடலின் மேற்பரப்புக்கு மீண்டும் திரும்புவதில் மிக பெரும் சவால்கள் இருப்பதாகவும் சில நேரங்களில் அது மரணத்திற்கு கூட வழிவகுக்கும் என்றும் கடல்சார் ஆய்வாளர்கள் எச்சரிக்கை விடுக்கின்றனர். இரத்த ஓட்டத்தில் குமிழ்களை உருவாக்கி டீகம்ப்ரஷன் நிலைமைக்கு வழிவகுக்கும் என்கின்றனர். நீருக்கடியில் வாழும் உயிரினங்கள் அடர்த்தியான காற்றை சுவாசிப்பதால் மனித சுவாச மண்டல அமைப்பும் பாதிக்கப்படும் அபாயம் உள்ளதாம். மேலும் கடலடி குடியிருப்புகள் கடல்வாழ் உயிரினங்களுக்கு தீங்கை ஏற்படுத்தும் என்பது சுற்றுச்சூழல் ஆர்வலர்களின் கவலையாக உள்ளது. கடலடி வீடுகள் கட்டும் முயற்சிகள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க, சீனா சுமார் ஆறாயிரத்து ஐநூறு அடி ஆழத்தில் ஆழ்கடல் விண்வெளி நிலையத்தை கட்டமைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளது. இது இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் செயல்பாட்டுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.